அவன் இதய வீட்டில் வாழும் அவள் தேகம் வெந்து போகும் என அவன் அருந்திட மாட்டான். சுடு நீரும் சுடு சோறும் காதலி கைநகம் எல்லாம் பொக்கிஷம் போலே அவன் சேமிப்பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கோம். இப்போ என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அது எந்த இடம் அப்படின்னா அங்கே போய் சர்ப்ரைஸாக உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் ஆனால் அதை கெஸ் பண்ணியிருக்கவே முடியாது. அப்படியாப்பட்ட இடத்துக்கு அந்த மாதிரி வேலை பார்க்க இப்போ போகிறோம். அதாவது வந்து அண்ணி, என் நாத்தனார் எல்லாருமே போய் அங்கே போயிட்டாங்க. போய் அங்கே ஆல்ரெடி எங்கள் வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு அவங்களுக்கான ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து இதை பாருங்க, ஒரு கூடை வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து வந்துட்டேன்னா இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஓரளவு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. எங்களுக்கான திங்ஸ்லாம் இதில் வச்சுருக்கோம். அதாவது வந்து ஒரு 3 லிட்டர் வாட்டர் கேனில் தண்ணி, அப்புறம் துண்டு, அப்புறம் எதாவது வச்சுருக்கேன். அங்கே போய் என்னன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து என் ஆத்துக்கார் எங்கே போனாருன்னே தெரில. அவரை கூப்பிட்டுட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம். பெட்ரோலா நம்ம போகிறதுக்குள்ளேயே பொழுது போய் எல்லாம் வந்து கரையேறி வந்துடுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து புளி அறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு 2-3 சிங்கிள் வந்து எடுத்தாச்சு, உலுக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து 1 2 இருக்கும்ல, அதெல்லாம் வந்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க. அழுக்கு போட்டுதா பாருங்க. இதுதான் புளி அறுக்கும் முறை. அதாவது இந்த பாருங்க, இந்த சோட்டாம் புளி யாருக்கு பிடிக்கும்? எப்படி இது வந்து நான் கிளம்பி 7 மணி நேரம் ஆகுது. இப்போ தான் போய் நான் பெட்ரோல் போட்டு வரேன்ட்டு போகிறாங்க. போட்டு வரட்டும். ஆஹா, ஐயோ முழுங்கிட்டேனே, மெல்லவே இல்லை, முழுங்கிட்டேன். லைட்டாக புளிக்குது, நாக்க நீட்டினா தண்ணி ஊற்றும். இதை அப்படியே சாப்பிட்டுட்டு அவங்க வந்தோடனே பெட்ரோலை போட்டுட்டு நாங்கள் வந்து அங்கே போய் உங்களுக்கு காட்டுறோம்.
அங்க வந்தோடனே பெட்ரோல் போட்டுட்டா.
அவங்க பெட்ரோல் போட்டு வந்தோடனே நாங்கள் போயிட்டு அங்கே காட்டுறோம். அம்மா தண்ணி ஊற்றிடாது, இருடி. ஏன் அண்ணன் கூட ஏதாவது தேவைப்படும்?
அங்க வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் வேணால. பாய் பாய் கட்டு பாப்பு குட்டியே.
மயில் பாரு. ஏ ஆமாண்டி, இது கோழி மாதிரியே மேயுதுங்க. சூம்லாம் பண்ண வேணாம் போங்க நீங்கள் வழியை பார்த்து. இதுவே குண்டும் குடிசலமாக இருக்கு. என்னங்க ரோடு இது? ஐயோ
வயலுக்கு போகிற ரோடு.
எங்க? ஐயோ பயந்துட்டேன்டி உண்மையா. இதுதான் வந்து நம்ம கால்வா. கால்வாய்னா கல்லு சுடும் இடம்.
அங்கே பாரு,
எங்க? ஏய் ஹாய்.
சுற்றுறேன் பாரு.
அம்மாடி, ஏன் நீங்க இங்கே நிக்கிறீங்க?
நாங்க பில்லுலயே இறங்க மாட்டோம்.
தருணுடியா
போவா.
அண்ணி என்னமோ ஒரு கூட வச்சுட்டு சுத்திக்கிட்டே இருக்காங்களே, என்ன பண்றாங்க?
அது இவ்வளோ எடுத்துருச்சு அக்கா பஞ்சு.
அதாவது நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பருத்தி எடுக்க தான். காலையிலே ஆள்லாம் வந்துட்டாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் ஆள் குறையுதுனாங்களா, அதனால எக்ஸ்பர்ட் நாங்கள் 3 பேருமே வந்து களத்தில் இறங்கலான்னு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு எக்ஸ்பர்ட் தான் வந்து அங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ எப்படி பண்ணுறான்? நல்லா இருக்கு. 2 பேரும் விளையாடுங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு. பாப்புக்குட்டி இதை வச்சுக்கிறியா நீனே? ம், இங்கே வா, இப்படியே இங்கேயே இருக்கட்டும்.
இங்க போங்க, எல்லாம் இங்க உட்காந்துங்க நிழல்ல.
பார்த்து பார்த்து. இங்கே வந்து காலையிலேருந்தே வேலைக்காரவங்கெல்லாம் பருத்தி எடுத்துட்டாங்க போல இருக்கு. சும்மா வந்த நாங்கள் வந்து இதில் ஒன்றும் இது ஒன்று இருக்குது பாப்பா. அந்தாண்ட வயலில் இருக்காங்க.
இது எடுத்துட்டாங்களா?
ஐயோ நல்ல காற்று ஜில் ஜில்னு அடிக்குது. எம்மாடி
நாங்க பருத்தி காட்டுறோம்.
பருத்தி காட்டுறீங்களா?
இதோ இருக்கே.
ஏன் அவங்கெல்லாம் பார்த்தது இல்லையா பருத்தி? தக்காளியா? சீ தக்காளி இல்லை, இது வந்து பஞ்சு. ம் எடு எடு பாப்புக்குட்டியே, இந்த வெள்ளையா இருக்குல்ல அதெல்லாம் எடு. இருங்க, நீ கழுத்தில் கட்டிக்கிறோம். ஐயோ ஐயோ, வரேன் வரேன் இருங்க.
இதை எடுத்து போடு. இதை எடுத்துக்க, நீ இதை எடுத்துக்கத. அதெல்லாம் வேணாம், இந்த அக்கா எனக்கு சாலை கட்டி விடா.
ஆ நாங்கள் இது எப்படி நீ தூக்கிக்கிட்டே நான் எப்படி எடுப்பேன்?
கீழே வச்சு வச்சு அங்க
நாங்கள் இப்படி கட்டிக்கிறோம். இதை எடுத்துருங்க. வயிற்றுல தானே
இதே பாருங்க, இப்படி கட்டினா இதுல பஞ்சு போட்டுக்கணும்.
எப்படியே அவ்வளோதான். இதுதான் நம்மளோட பை. மண் அங்கே இது சூப்பர் கால்வா மண் சூப்பராக இருக்கு நீ. ஆ நல்லா பொசு பொசுன்னு இருக்கு.
அது சவுடு.
நாங்கள் வந்து எப்போதுமேலாம் வரமாட்டோம். இந்த தடவை ஆள் குறையுது அப்படின்னு நாங்கள் 3 பேருமே நல்லா எடுப்போம் பருத்திலாம். அதனால ஆள் குறையுது அப்படிங்கிறதுக்காக எங்களை இறக்கியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு இது எவ்வளோ இருக்கும்? ம் இது இந்த ஒரு ஏக்கரையும் 1 மணி நேரத்துக்குள்ளே எடுத்துருவோம். ஆளுக்கு ஒரு பக்கம் போனால் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
வாயாலே தான் எடுப்பான். சுகுணா எங்க இருக்கீங்க? ஏய் மயில் கத்துது. ஆனால் எங்கேயாவது போயிட்டுன்னா கண்டு கூட பிடிக்க முடியாது சுகுணா சொல்லிட்டேன்.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே. கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பே. வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சுடு கெடுப்பே.
சுகுணா நீ எவ்வளோ எடுத்திருக்க காட்டு. அங்கே வந்து அங்கே ஒரு ஆள் கொண்டு விடுவேன். அதெல்லாம் அண்ணி எடுத்தது. ஆஹா ஆ சரி, நான் அந்த சைடு அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த சைடு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏய் முடக்கத்தான் தோருக்கு. ஏய் இங்கே பாரு, ஏய் அப்படி இருக்குடா. இங்கே பாருங்க, ஒரு அரிய வகை மூலிகை. அப்போ ஒன்ட்ட முடக்கத்தான் இருக்கா? இங்கே பாருங்க, இது இல்லை பாப்பா. இதோ இந்த மாதிரி, இந்த மாதிரியா இல்லை நான் வந்து சாப்பிட்ருக்கானா? நீ சாப்பிட்ருக்கியா பாப்பா? ஆ இதான் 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 இதான். இதை வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே இதை உரிக்கணும். உரிச்சா இது அண்ணி ஒரு பழம் இருக்குல்ல, நீ அது என்ன பழம்? இப்போ சீசன் பழம் வரும்ல, ஆ மங்குஸ்தான், மங்குஸ்தான் அந்த மாதிரி இருக்கும். இது உள்ள உரிச்சா மங்குஸ்தானும் இது மாதிரி தான். நல்ல இனிப்பு. இது வந்து சாப்பிடுவாங்க. முழுங்குனா அந்த பஞ்சு ஃபில்டர் ஆகுது பாப்பா. சரி, நான் போய் இந்த கணத்தை போய் நான் கொட்டிட்டு வரேன். கரடி மாமா வச்சாது. ரெண்டு குண்டு யானைகள் பவனி வருது. எரும மாடு என்னடா அவனை தூக்கி அதான போடுங்களா? பாப்பா நீ வேலையே பார்க்கல பாப்பா. இதுலேயே வச்சு அழுத்திடுமா? அதை சிந்துறதெல்லாம் எடு பாப்பா. கணக்கு தானே உனக்கு, எவ்வளோ கிலோ எடுக்கிறோமோ அவங்களுக்கு கூட காசு.
செஞ்சு காட்டுங்க நீ.
எது?
இப்படியும் ஆஞ்சிட்டு போய் வீட்டில் ஆஞ்சு கொடுக்கலாம்.
அதான் ஆ?
ஆமா.
ஒரு வேலைக்கு 7 வேலை.
இதுனா வேலை வேகமா ஆகும்ல.
அது வந்து மழை பெய்யுற மாதிரி இருந்தால் டக்கு டக்கு டக்கும்பாங்க.
வீட்டுல புள்ள குட்டி ஓல்ட்டு வந்து இது மாதிரி கோதா
ஏதோ புள்ள குட்டிங்களை விட்டுருந்தா செத்த நாயில ஆள் ஆளுக்கு பறந்து பறந்து எடுத்துருக்கோங்க.
பறந்து செடியை முறிச்சு தள்ளிட்டு அதை
அது உண்மைதான். இங்கே ஒரு ஆள் ஆளையே காணோம். ஏங்க என்ன பாப்பா, ஏங்க என்ன பண்ணுறீங்க? பனை மரத்துக்குள்ளே போய் ஐக்கியமாயிட்டீங்களா? தட்டான் பறக்குது. அதான் ஆமாம், நாங்கள் எடுக்கிறோம்ல, அதனால மழை வரும். இதெல்லாம் வந்து இப்படி சும்மா அப்படியே வீட்டு வேலை செஞ்சால் மட்டும் பத்தாது, வெளி வேலையும் கற்றுக்கணும். எங்களை மாதிரி பாரு, பார்த்தீங்களா? அதை இருங்க, அங்கே பாருங்க, மாங்கு மாங்குன்னு எவ்வளோ வேலை. இப்போ கிலோ கணக்கில் எவ்வளோ நீ கிலோவுக்கு? 15 ரூபா. உங்கள் ஊர்லலாம்?
அப்ப நான் தான் ஒரு 10 கிலோ எடுத்துருப்பனோ?
ஆ ஆமாண்டா, ஏன்டா கம்மியாக சொல்கிற?
நான் தான் ஒரு 10 கிலோ எடுத்துருப்பனோ?
உங்கள் ஊர் சைட்லலாம் ஒரு கிலோ பருத்தி என்ன விலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பண்ணும்போது பக்கத்தில் சப்ஸ்கிரைபும் இருக்கும், அதையும் அப்படியே தட்டி விட்ருங்க ப்ளீஸ்.
சீக்கிரமா நம்ம 1 lakh இது பண்றோம்.
ஆமாம், நீ அதை சொல்லி சொல்லியே பாதி பேர் போட மாட்டாங்கடி, கம்முன்னு இருடி.
மருதானே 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 விழியே
இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வேலைக்காரவங்களுக்கு புள்ள சாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது அங்கே நடக்குது பாருங்க. அது நல்லா இருக்குப்பா, தொங்குங்க, அப்படியே பிடிச்சி தொங்குங்க. ஆ ஏங்க நானே எனக்கே அரிக்குது இதெல்லாம், இந்த இதெல்லாம் போட்டுமே அந்த அரிப்பு அரிக்குது. அங்கே பாரு, அவன் எப்படி உப்பு மூட்டை ஏறி இருக்கான். தண்டு பாய். ஆ நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து திருநூலே இல்லை, அதனால் திரி எங்கள் வீட்டுக்காக திரி. பாப்பா உங்கள் வீட்டுக்கு திரி வேணுமா? நல்லா நின்று எரியும். வேணும்னா சொல்லுங்கள், பார்சல் போட்டு விட்றோம்.
நிஜமான காதல்தான், இளமான பாடல்தான், அதன் ஓசை என்னாலும் ஓயாது.
காஃபி தாங்க.
மேலால ஊத்துறவாண்ண.
இங்க வா குடியா, எங்க போய் குடி? இங்க வா, நல்லா இருக்கியா? இங்க வா சுகுணா.
ஓ
அவங்களால இப்போ வந்து நடக்க முடியல, வேர்வை வந்து ஊற்றுதான்,
நடக்க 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 சுரக்குது.
நடக்க நடக்க சுரக்குதான்.
என்னடி துண்டு?
இது வந்து நாலாவது பைய,
ஐயோ
நாலாவது பை. அங்கே சாக்கில் பாதி வச்சுட்டேன்.
சாக்கல் கொட்டு,
பொய் பொய் பொய்.
அதான் அதான் இல்லை, இது இன்னும் ஃபுல்லாக ஆகணும்.
கூடையில கொட்டிட்டு வைக்கா.
இது சொல்லிட்டுலாம் எங்கேருந்து எடுக்க முடியுது?
ஆ
எடுக்கிற எண்ணெயும் வாங்க வாங்க தான் டீயை ஊற்றிக்கிட்டு.
டீ வேணாமாம்ல?
அப்படிலாம் நான் சொல்லலையே, அப்படிலாம் நான் எப்போ சொன்னேன்?
அண்ணனை கூப்பிடு.
என்ன வரப்போகுதுன்னே தெரில.
ஆடு மேய்க்கிறவங்களாம் மேய்ச்சிருக்காங்க, விட்டாங்க விட்டுருவாங்க உள்ளார.
இதில் உட்காந்தா கூட தெரியாது போல இருக்கு பாப்பா, நீ சுத்தமாக தெரிய மாட்டுற.
நீங்களே அப்படின்னா நானு.
அதை தான் சொல்கிறேன். இந்த தட்டாலாம் பாரேன், அங்கே பாருங்க, தலையிலே உட்காந்துரும் போல இருக்கு.
ஆனா இது ஒரு கீரை வகை தான். இது இங்கே
அதை நானும் பார்த்துருக்கேன், நீ இப்போ தான் பார்த்தேன் நானும். இதை இப்போ பறிச்சுட்டு வருவாங்க, இந்த கீரை மாதிரி, புளிச்சக்கீரை மாதிரி.
சூப்பராக இருக்கும். இது என்னமோ செய்வாங்க, இது பாலக்கீரை ஏதோ சொல்லுவாங்க, பால் வரும் அதில், ஆனால் நல்லா இருக்கும். பருப்பு போட்டு கடைஞ்சா சூப்பராக இருக்கும்.
அதான்.
ஐயா அண்ணன் உண்மையே மாறிட்டு வா, வீட்டுக்கால் மாறிக்கிது, வா போ.
இது மட்டமானதாக
ஆமாம்
அக்கா கீரைலாம் கடைஞ்சி எடுத்தீங்க இல்லையா?
இதெல்லாம் இழுத்துக்கிட்டு உண்மையாக சொல்கிறேன், வேலை செய்கிறவங்கள்ட்டெல்லாம் இதை உட்கார வச்சுக்கிட்டு வேலையை செய்ய மாட்டாங்க.
இருக்குது.
நீங்கள் உங்களை வச்சு தான் ஒரு வீடியோ கண்டென்ட் எடுக்கணும். நீங்கள் காய்கறி அரிஞ்சு கொடுத்தீங்களா சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு போங்க.
அது வந்து நாங்கள் லாஸ்ட்டாக ஒரே ஒரு காய் அரிஞ்சிட்டு முடிச்சிருவேன்.
ஃபினிஷிங்க்கு வந்துட்டு என்னை எத்தனை பேர் நீ திட்டுவாங்க வச்சு சொல்லு சொல்லு. உங்களுக்கு சரி அப்புறமா.
இல்லை போகிற பாதையில் பிச்சுக்குமா? கையாந்தர கையாந்தர அங்கே நிறைய கிடக்குதுக்கா.
கையாந்தர இந்த ஹேர் வந்து செம்பட்டையாக இருக்குது. இது பாருங்க, ப்ரஷ்ஷு மாதிரியே இருக்குது.
செம்பட்டி ஆயிடுச்சு. டிப்ஸ் சொல்லுங்க.
கையாந்தரைனா வந்து கரிசலாங்கண்ணி, அதை வந்து அரைச்சி
நான் கரிசலாங்கண்ணி வேற கையந்திர வேற என்ன
மூஞ்சில, அதான் சொல்கிறேன், ரெண்டும் ஒன்று தான். கையாந்தரை கரிசலாங்கண்ணி.
ரெண்டும் ஒண்ணு தானே. அதை சொன்னியா? நான் எங்க ரெண்டு பேரையும் சொல்றேன்.
ஸோ ஆண்டவா, அது பேர் பாலாக்கீரை. இது பேர் என்னது? சாட்டினக்கீரையா? இது வந்து சாட்டினக்கீரை. இதையும் முருங்கைக்கீரையும் போட்டு கடைவாங்களாம்.
கடைஞ்சி வெங்காயம் அரிஞ்சு கொட்டி தாளிச்சிட்டுனா சூப்பரா இருக்கும்.
ஆ, சும்மாவே போட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இது பேர் வந்து சாட்னாக்கீரை.
முனையில கிடக்கு கொழுந்தா, அதுல பறிச்சுட்டு போ.
இல்லை, நான் இது எடுத்துகிட்டு போனால் நான் தான் திங்கணும். எதுவும் திங்க என்ன கொடுத்து என்னை கொலை பண்ணிடுவாங்க. அதனால இங்கேயே போட்டுட்டு போகிறோம்.
ஒன்று கூட நான் தூக்கிக்கிறேன்.
ஐயோ ஐயோ பாப்பா, ஆனால் உண்மையாக பாப்பா சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து யாராவது பார்த்துருக்கீங்க?
நாளைக்கு வந்து நீங்கள் அண்ணன் அக்கா மட்டும் வாங்க.
எங்க உங்கள் உயரத்துக்கே இருக்குங்க.
ஒரு 5 கிலோக்கு எடுத்துட்டாங்களா?
ஆ, நான் இதை பிடிப்பனா இதை பிடிப்பனா? என்ன சாக்கு?
பாம்பா இருக்கும் போங்க.
சி, வாய மூடு பைத்தியம். இங்கே பாரு, ஐயோ இது கொட்டை போது பாரு.
சும்மா பேசி நான் முன்னாடி போகிறேன்.
எங்க அப்பா, ஏ முள் இருக்குமா?
தோருக்கு பாரு, தோருக்கு பாரு, இங்க பாரு, இங்க பாரு, தோ பாரு, பைத்தியம், தோ பாரு.
அப்போ சின்ன பிள்ளையெல்லாம் விளாடுங்க.
இங்கே பாரு, இது வந்து தொட்டாசினிங்கி. ஸ்வை, ஐயோ வேணுண்டலோ. ஸ்வை ஸ்வை ஸ்வை. ஐயோ இங்கே பாரு, பாத்தியா முள் இருக்குமான்னு நான் கேட்டேன். ஐயோ என்னடி அதுக்குள்ளே ரத்தம் வந்துருச்சு.
ரத்தமா அது?
ஐயோ ரத்தம்.
ரத்தமா அது? காட்டு. நல்ல வேளை நான் காலால தான் பார்த்தேன்.
பாப்பா,
ஒரே கால் தான் வச்சு வாங்க.
அவங்க அக்காவும் தம்பியும் வந்து இந்த ஜென்மத்துக்கு வரமாட்டாங்க போல இருக்கு. நாங்கள் இப்படியே நடப்பயணமாக பயணிக்க போகிறோம். ஏங்க வாங்க உக்காரணுமாமே. ஐயோ அப்பா என்னால் தாங்க முடியல, தண்ணி தான் எடுக்குது. அவ்வளோதான். இங்கே தான் வந்து இது நெல் சுடுவாங்க போல. சே கல் அறுக்கிற இடமா இது.
கல்ல அறுப்பாங்க.
எங்களோடது வந்து காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுதான் எங்கள் வாழ்க்கை. இது நீ எங்கே நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லணும். இது வந்து அந்த குடும்பம் வந்து எடுத்துக்கும், நம்மளால் முடியாது. இதுதான் வந்து நம்ம கல் அறுக்கிற இடம்.
மழை வந்துருக்கும்.
அப்படியே இருக்கு பாரேன். ஒரு 30-40 கல் போல் இருக்கும். உங்களுக்கு யாராவது கல் தேவைப்பட்டதுன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. உண்மையாக சீரியஸாக சொல்கிறேன், விளையாட்டுக்கெலாம் இல்லை. இந்தா அங்கே தெரியுது பாருங்க, இதா இருக்கு பாருங்க, அதுதான்.
திருப்பி எப்படி?
இதில் வந்து இது ஓலை முடைவாங்க. இது வந்து எங்கள் அம்மா வந்து இது வந்து ஒரு பொக்கிஷம், நீ இதை செஞ்சு கொடு உன் பிள்ளைகளுக்கெல்லான்னு காலங்காலமாக கற்றுக் கொடுத்த ஒன்று இது. இதை இப்படி போட்டு இப்படி செஞ்சு அதுக்கப்புறம் இப்படி போட்டு இப்படி செஞ்சால் நம்ம கை எரியுது. ஏன் அவன் குத்திக்கிட்டேன்னா அது எரியுது. இங்கே பாருங்க, பாய். இது எவ்வளோ? 2 கிலோ இருக்குமா?
ஒரு அரை கிலோ இருக்கும்.
ஆ,
அரை கிலோ இருக்கும்.
அதெல்லாம் இருக்காது. இது ஒரு 4 கிலோ இருக்கும்.
செருப்பால் அடிப்பான்.
ம்.
நீ சுத்தமா இருப்பியா சொல்லு.
இதே மாதிரி எடுக்கிற விஷயத்துலலாம்
இது வந்து நான்
வேக்க கூடாது, அரிக்கலாம் கூடாது. நாளைக்கு வந்து இலையெல்லாம் தீத்திருங்க, இதெல்லாம் அறுத்துருங்க.
அது மாடை ஒன்று கையில் கூட்டிக்கோ, நீ போகிற இடம்லாம் அது மேய்ஞ்சிக்கிட்டே வரும்.
அதான் சொல்றேன்.
நாங்களும் இருக்கோம்.
அக்காவும் அண்ணனும் சொன்னா ஏத்துப்பேன், நீங்க சொல்லவே கூடாது.
அது என்ன? ஏ நான் என்ன அப்புறம் கொண்டு போட சொல்லிட்டா? ஆ
4 பேர் இருக்கு, இந்த அஞ்சாவது ஆள் யாரு?
யார்? அதான் நானும் கேட்குறேன்.
எப்படி இறங்குச்சு?
எப்படியா இருப்பான்?
எப்படியே இறக்கிட்டாங்கடா.
அந்த வழியாக இருப்பான். சரி நடந்து வந்துடுறீங்களா?
ஆ வாங்க வாங்க.
அண்ணி
ஆ நொச்சி இப்போ எவ்வளோ கிடக்கு?
இதுதான் நச்சியா?
ஐயோ, அவங்க இப்போதான் ஃபாரின் சிட்டிசன். என்ன பண்ண, ஃபாரின் கேர்ள்.
ஃபாரின்கள்.
தெரியல பைத்தியம்.
அதான் நொச்சி. அது வந்து ஆமணக்கு.
என்ன பண்றீங்க சைலண்டா 3 பேரும்?
இது என்னமோ பொம்மை இருக்குமே, எங்க நீ இருக்கு பொம்மை?
சரி, நல்லா உள்ளார உள்ள தோலையும் ரிமூவ் பண்ணு.
ஏ ஆமா, இங்கே பாரேன்.
ஆமா, அது
கொஞ்சம்
ரெண்டு கண்ணு வச்சு கட்டு.
இது சூப்பரா இருக்கு பாருங்க, வயிறுலாம் வச்சு.
ஏய், இதுக்கு பிரசவம் ஆக போகுது பாப்பா. இங்கே இது இது வந்து அப்பா, இது அம்மா.
விடுங்க. இது இது அதெல்லாம் சொல்லாதீங்க.
ஆமா ஆமா, இந்த பாப்பா பேரண்ட்ஸ்.
பேரண்ட்ஸ்
எங்க ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ். நீ உரிக்கிறது தான் குட்டி. அம்மா அப்பா குழந்தை.
ஏன் சும்மா கிடக்கு?
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
காத்து.
காலாவை போட்டா
காத்து இயற்கை, சந்தோஷமான வாழ்க்கை. இதோ இருக்கு பாருங்க. இது வந்து பைல்ஸ் பிரச்சனைலாம் வருதுல, அதுக்கு வந்து இந்த இலை தான்.
இருந்தாக்கா
இதோட பேர் வந்து துர்த்தி இலை.
துருத்தி
சிரிப்பீங்க, அதனால் இதான் இது பேர் வந்து கிராமத்து சைட்லலாம் துர்த்தி, துர்த்தி இலை தான்.
துருத்தி தான், கிராமம் இல்லை.
எல்லா டவுன் சைடு எல்லாருமே துர்த்தி இலைன்னு தான் சொல்லுவோம். நல்லா பார்த்துங்க இதான்.
நூலில் பாசப்பூக்கள்.
என்ன ஓட்டம்!
செய்யாத மாதவன்
பின்னாடி என்னமோ ஓடுது பாரு.
மணியண்டா, ஜூஸ் போய் வாங்கிட்டு வாயா. இங்கெல்லாம் கரண்ட் இருந்துச்சாடா? அப்பா, சே, ஐயோ, உண்மையாக தாங்கிக்க முடியல. மூஞ்சி உடம்புலாம் அப்படியே அரிப்பாக அரிக்குது. ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு 10-12 கிலோ எடுத்திருப்போம். அந்த யூரியா சாக்கு இருக்கும்ல, அதால் ஃபுல் சாக்கு நல்லா அழுத்தி அழுத்தி தான் வச்சுருக்கோம். நாளைக்கும் ஒரு ரவுண்டு போவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பஞ்சுலாம் இருக்குது, வெடிச்சிருக்கு நல்லா, கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சு. சரிப்பா, இதோட இந்த வீடியோ வந்து சிறப்பாக முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, ஒரு லைக் போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போயிடுங்க. டாடா.